ரைஸு சாப்பிடுவாங்க. Okay okay. Fish ரைஸும் சிக்கன் ரைஸும் சாப்பிடுவாங்களா? ஓகே. கார்த்தி அம்மா ஒன் டே பிஃபோர் ரெயின் இருந்துச்சு. அப்படியா? இங்கே இந்த ஒரு மாசமா நல்ல வெயிலுப்பா. இன்னைக்கு இப்போ என்ன, இப்போ ஈவினிங் தான் இப்போ மழை பெய்யுது. மார்னிங்லாம் வெயில் தான். இங்கே மா கேரளாலலாம் நல்ல மழைன்னு சொன்னாங்க. நிற்காம மழை பெய்யுதுன்னு. வயநாட்டில் மறுபடியும் ஏதோ நிலச்சரிவுன்னு சொன்னாங்க. அந்த பக்கமாக வேறு சைடான்னு தெரில. கடவுள் தான் காப்பாற்றணும். நாசாலே அந்த இடத்துல மக்கள் த மக்கள் தங்க முடியாது, அங்கே தங்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்களாம். மக்கள் தான் இட வசதி இல்லாமல் அங்கே போய் தங்கியிருப்பாங்க போல். வீடு வச்சு வீடு என்ன கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் வந்து அப்புறம் மடிக்கு வந்துச்சு பிள்ளை. செல்லக்குட்டி பிள்ளை, செல்லக்குட்டி தாளாட்டணுமா தொட்டில் போட்டு செல்லக்குட்டியா அவங்களும் குட்டிமா இப்படிலாம் கொஞ்சணுமா, மடியில் வச்சுக்கணுமா. இவ்வளோ நேரம் கோவம், நீ உட்கார மாட்டேங்கிற, மடியில் படுக்க வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு. கார்த்தியம்மா இப்போ செம ஹாட்டாக இருக்குது, வீட்டில் இருக்கவே முடியல. ஹாட்டாக இருந்தால் அப்படி தான் இருக்குது. பகல்லாம் எவ்வளோ வேர்த்து வேர்த்து செம வெயிலுப்பா. கார்த்தியம்மா இந்தியாவில் நான் வச்சிருந்த சிட்டு போல இருக்கான் இவனா. சிட்டுவா அவன் பேரு? சிட்டு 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 மாதிரி இருக்கியாண்டா கார்த்தி அம்மா, சிட்டு மாதிரி. கார்த்தி அம்மா சாரி, சோட்டு சோட்டுவா? சோட்டா சோட்டா பாயாடா நீ சோட்டு. குளிருது போல மழைக்கு. ஏண்டி தங்கம், என்ன செய்யணும் உனக்கு? கையை எங்கே வைக்கணும் சொல்லு? கடிக்கணுமா? ம் சரி பார்த்துக்கோ. என்ன செய்யணும்? இங்கே கழுத்துலையா? கழுத்தில் இப்படி செய்யணுமா? நல்லா சொகுச்சு கேட்குது, சொகுச்சு சொகுச்சு குட்டி குட்டி செல்ல குட்டி. சரி சரி சரி.
பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுறக்கூடாது, சரியா? அவன் அம்மா வந்து சும்மா செல்லமாக சொல்லுவேன் உன்னை. நீ நல்ல பிள்ளை தாண்டி செல்ல கொட்டி. அத்தாடி என்ன? நான் தான் இருக்கேன்லடா, அப்பப்போ என்னடா பார்த்துக்கிற? யார்கிட்ட பேசுகிறேன்னு பார்க்குறியா? யாருடா இருக்காங்க? அம்மா பேச தனியாக பேசிகிட்டு இருக்காங்களா? நம்மளை கொஞ்சவும் மாட்டேங்கிறாங்க. கொஞ்சனா தெரியுது உனக்கு செல்லக்கொட்டின்னு. ம் ஜோ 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 செல்லக்கொட்டிமா. ர ர ர ர ர ரி ர ரி ர ரி ர ரி ரோ. ம் Aaron, sorry I wasn't able to attend your live. Busy of my exam. Oh, you are studying. What are you studying? Good evening, Oren. It's okay, no problem. Whenever you get your free time, you will come. How are you, Oren? Miss Kartyama like done. Okay, okay. Oren S S C. S S C, yeah. S S C means science, ah? Oren, I am good. Okay, thank God. How was the climate there? Social science, Oren. So okay, okay, okay. U G or P G?